புத்தக திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. இரு இடைக்காலத்தில் ஒரு காலத்தில் புத்தகங்கள் நிறைய பதிப்பிக்கப்பட்டன, நிறைய வாங்கப்பட்டன. புத்தகம் விற்பவர்களுக்கும் ஒரு நல்ல ஆர்வம் இருந்தது. அதன் மூலமாக நிறைய பதிப்பகங்கள் எல்லாம் தோன்றின. ஆனால் ஒரு இடைக்காலத்திலே எண்பதுகளிலே தொண்ணூறுகளிலே பார்த்தோம் என்று சொன்னால் அதில் ஒரு தொய்வு வந்தது. அந்த தொய்வு வந்தபோது நிறைய பதிப்பாளர்கள் மனம் நொந்த நிலையிலே இருந்தார்கள். அந்த தொய்வினை மாற்றிய பெருமை கோவையில் மட்டுமல்ல, தமிழக அளவிலே மீண்டும் இந்த புத்தக வெளியீட்டுக்கு ஒரு ஆக்கம் ஊக்கம் தந்த பெருமை நம்முடைய விஜயா பதிப்பகம் வேலாயுதம் ஐயா அவர்களுக்கு உண்டு. அவர்கள்தான் எல்லா இடங்களிலேயும் கொண்டு சென்று புத்தக திருவிழாக்களை, வாசகர் திருவிழாக்களை விழாக்களை எல்லாம் நடத்தி அதன் மூலமாக ஒரு மீண்டும் ஒரு புத்தாக்கம் கொடுத்தார்கள். அதற்கு முன்னால் தான் நிறைய புத்தக திருவிழாக்கள் எல்லாம் எல்லா இடங்களிலேயும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அதன் காரணமாக நிறைய படைப்பாளிகள் இப்பொழுது.